வந்து நம்ம ஒரு நாலஞ்சு சாரீ எடுத்தோம். இதோ இது வந்து ரொம்ப மஞ்சள், டார்க் மஞ்சள் கலர். இது வந்து அவங்க கேட்ட இதுதான், இந்த கலர் தான் எக்ஸாக்டாக இந்த கலர் தான் அவங்க கேட்டாங்க, இந்த பச்சை கலர் பார்டர். இதில் இன்னொரு ஹைலைட் என்னென்னா, பார்டர் கூட பச்சை கலரில் வர்றதை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. இல்லை எனக்கு மஞ்சள் கலரில் தான் வரணும்னுவாங்க. நெக்ஸ்ட் சொல்லும் இல்லை, அவங்க ஆக்சுவலாக அந்த மாதிரி தான் எதிர்பார்க்குறாங்க. அக்கா எதுக்குக்கா அத்தனை வாட்டி ஃபோன் பண்ணிக்கிறீங்க?
சரி, மாடு கட்டின்னு அதனால பேச முடியல. சரி, கண்ணுக்குடி பூச்சி கட்டணுமா?
ஆ, கண்ணுக்குட்டி பூச்சி கட்டணுமா? ஆ ஆ
கட்டிட்டாலும் பூஜை போடுறேன்னு சொன்னேன்ல, அதனால் புடவை எடுத்து தர்றதுக்காக தான் கூப்பிட்டேன்.
ஆமாம். எத்தனை வாட்டி சொல்லுவீங்க? ஏதாவது சொல்லிட்டீங்களா அன்னைக்கு?
என்னைக்கு சொல்லிட்டு சொல்லிட்டாலும் சும்மா இல்லைம்மா.
ஆ ஆ
மஞ்சள் புடவை, ஜாக்கெட்டு, மஞ்சா ஜாக்கெட்டு, மஞ்சா கலர் பாவாடை, மஞ்சள் கலர் வளையல், புரியுதா?
ஆ ஓ வலில்
ஆமாம், மஞ்சள் கலர் நகைபாலிஸு
நகை பால்ஸ்லாம் மஞ்சள் கலர் நல்லா இருக்காது.
இருக்கும், பரவாயில்ல. எல்லாம் பூஜைக்கு முன்னாடி எத்தனை கொடுங்கன்றதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். வீட்டில் பூஜை வச்சுருக்கேன்ல.
ஓ சீரு, பூஜை சீர் வேணும்.
ஆமாம், புரியுதா?
பூஜை சீர் கேட்குறாங்க, போட போகிறாங்க, வாங்கி கொடுத்துடலாம்.
மஞ்சாத்தூள் குங்குமம் எல்லாம் வாங்கி செட்டாக எடுத்துன்னு வரீங்க, அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
பூவை விட்டிங்களே, மஞ்சள் கலர் பூவை.
அதுவும் மஞ்சள் கிளம்புறம் வாங்கிட்டு வாங்க. என்ன நினச்சிங்கிறீங்க? பூஜை வச்சுருக்கேன்.
எங்கள் வீட்டில் இந்த மாதிரிலாம் பூஜை வைக்க மாட்டோமா? நான் வைக்கிறேன், இதுக்குன்னே ஒரு பூஜை வைக்கிறேன், நீங்கள் வாங்கிட்டு வந்து வைங்க எங்களுக்கு.
ஆ, வெய்ய வெய்ய தாராளமா நீ பூஜை போடுறேன்னு சொல்லு.
உங்கள் வீட்லேயாவது உங்களுக்கு மட்டும் தான் வைக்கணும்.
ஆ,
எங்கள் வீட்டில் எனக்கு, என் பொண்ணுக்கு, எங்கள் மாமியாருக்கு மூணு பேருக்கு வைங்க தட்டை.
சரியா போச்சு.
என்ன
ஆ
நீ மாலை போடு கவி.
போ? ஆஹா வேணாம் வேணாம், மாலை வேணாம், சும்மாவே வைக்கிறேன் நான் பூஜையை. நீங்கள் வாங்க.
சரிம்மா, நீயாம்மா?
ஆமாம், சுமங்கலி பூஜை வைப்பேன் நான்.
ஆ, சுமங்கலி பூஜையா?
ஆமாம்,
சரி வெய், நான் மொத்த செலவு நான் பார்த்துக்கிறேன்.
டன். வாக்கு ரொம்ப முக்கியம், பசுபதி கிட்ட சொல்லிடணும். வாங்க போகலாம், வாங்கலாம். அவங்க கேட்டதை அவங்க கேட்ட மாதிரி மஞ்சா கலர் புடவை, மஞ்சா கலர் பாவாடை, மஞ்சா கலர் ஜாக்கெட்டு, மஞ்சா கலர் நெயில் பாலிஷ் எல்லாமே அவங்களுக்கு தேடி வைக்க போகிறோம். அதை தேடுறது தான் இப்போ நம்ம போ முக்கியமான வேலை. ஏன்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கணும், நாளைக்கு செய்கிறதுக்கு காய்கறி வாங்கணும். என்ன செஞ்சாலும் அந்த லெமன் சோறு, புளி சோறு, தக்காளி சோறு, தயிர் சோறு தானே, அதுக்கு எதுக்கு காய்கறின்னு வேறு இவர் கேட்பார். இருந்தாலும் வாங்கி வைக்கணும். நானும் காய்கறி போட்டு செய்வேன்ட்டு. சரி, இப்போ அதை தான் நம்ம வாங்க போகிறோம். போகலாமா? நாங்கள் மஞ்சா தானே, ஏ குருவி மஞ்சள் குருவின்னு வாங்கல, அப்படி இருக்கணுமா? சரி பார்ப்போம். நம்மளோட கடமையை நம்ம தவறக்கூடாதுல்ல, தவறில்லாமல் செய்யணும். போகலாமா? வாங்க போகலாம். வந்து காரை பார்க் பண்ணிட்டோம். எங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே ரவுண்டானாலேயே பார்க் பண்ணிட்டோம். ஏன்னா அங்கே போயிட்டு வந்து பார்க்கிங் பண்ண இடம் இல்லை. நம்ம வந்து எங்கேயாவது அர்ஜென்ட் சரி டக்குன்னு போயிட்டு வந்துடலான்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ளே ஆளுங்க இங்கேயும் ஹார்ன் அடிச்சுனே இருப்பாங்க. எதுக்கு அந்த வம்புன்னு சொல்லிட்டு நம்ம இங்கேயே நிறுத்திட்டு போயிட்டோம். சேஃப்டியாகவும் இருக்கும்ல, இங்கே இருந்தால் நம்ம பொறுமையாக பார்த்துட்டு வரலாம். அதனால வந்து போயிட்டு செலக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கணும். சூப்பர் மார்க்கெட் ஃபஸ்ட்டு வந்து ட்ரெஸ் கடைக்கு போய் சாரீ எடுத்துடணும். அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட் போயிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் வாங்கிக்கிட்டு அப்படியே ஃபேன்சி ஸ்டோர் வந்து அவங்களுக்கு தேவையான அந்த எல்லோ கலரில் கேட்ட எல்லாமே வந்து அவங்க சொன்னதை விட ஒரு படி மேலேயே நம்ம நல்லா வாங்கி கொடுக்கணும். அவங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும்ல, என் தம்பி வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அந்த சந்தோஷத்தை தான் இப்போ அவங்க மூஞ்சில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? அதுவும் நான் என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கேன்னா, சீர் கொடுக்குற மாதிரி தட்டில் நம்ம எப்போவுமே ரெடி பண்ணுவோம்ல, கிஃப்ட் கொடுக்குறதா இருந்தால் யாருக்காவது அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். போகலாமா? வாங்க.
நம்ம வந்து சரி கலர் நல்லா இருக்கே ஏதாவது வித்தியாசமாக எடுத்து கொடுக்கலான்னு பார்த்தா அவங்க அதெல்லாம் வேணாம், எனக்கு மஞ்சள் கலரில் வேணும், டிசைன் வேணாம், ஐயோ எனக்கு கலரில் வேணாம், எனக்கு மஞ்சள் கலர் தான் வேணும் அப்படின்வாங்க. அதுவும் சரி மஞ்சள் கலர் இருக்கட்டும், பார்டர் அது வேறு, அதெல்லாம் வேணாம், பார்டரே இருக்கக்கூடாது, மஞ்சளில் தான் கட்டணும். சாமி கூட சொல்லாத போல இவங்களே முடிவு பண்ணிப்பாங்க எனக்கு இந்த கலர் தான் வேணும் அப்படின்ட்டு. இப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம தேட போகிறோம். போலாமா? மஞ்சள் கலர் இது வரைக்கும் நிறைய மஞ்சள். ஆனால் இப்படிலாம் எடுத்துகிட்டு போனால் இதையும் கட்ட மாட்டேன்னுவாங்க. அவங்களுக்கு வந்து வீட்டில் கட்டுற மாதிரி இருக்கணும், அப்படியே ஃப்ரீயாக இருக்கணும், கம்ஃபர்ட்டாக இருக்கணும். என்னது குருசாமி கேட்டு பார்க்கலாம். அதான் அண்ணா ஓம் சக்தி மாலை போட்டிருக்கவங்க குரு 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 குருசாமி அவங்க வந்து மஞ்சள் கலரில் கட்டுவாங்களாம் அந்த மாதிரி சாரி. ஐயோ அவரே கன்ஃபியூஸ் ஆகிட்டாரு, என்ன கேட்குறீங்கன்னு ஒன்றும் புரியலையான்ட்டு. மஞ்சள் கலர் சாரிண்ணா சிம்பிளாக சொல்லணா, இந்த டிசைன்லாம் வேணாம்.
மஞ்சள் கலர் சேரீ தான்மா. மஞ்சள் கலர் சேரீனா இந்த மாதிரி கூட
அவங்க இப்படிலாம் கட்ட மாட்டாங்களே. ஆசைப்பட்ட மாதிரி இந்த மஞ்சள் இருக்குது, பட் வந்து இது வந்து நார்மல் மஞ்சள் கிடையாது. கோவிந்தா கோவிந்தான்னு நம்ம திருப்பதிக்கு கட்டிட்டு போகிற மஞ்சள். ஆனால் இது வந்து வேண்டாம், அவங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி ஆரஞ்சு மஞ்சள் எடுத்துகிட்டு வந்துட்டாரு. ஆனால் இது ரொம்ப காட்டனாக இருக்கே, ரொம்ப காட்டனாக இருக்குது இது. எனக்கு இதான் பிடிச்சிருக்கு. பட் இது மாதிரியே வேறு டிசைனில் கிளாத் வேறு அப்படி பார்க்கலாம். சரியா வாங்க ஒரு ரெண்டு மூணு பார்ப்போம், எது நல்லா இருக்கோ அதை எடுத்துக்கலாம். வந்து நம்ம ஒரு நாலஞ்சு சாரீ எடுத்தோம். இதோ இது வந்து ரொம்ப மஞ்சள், டார்க் மஞ்சள் கலர். இது வந்து அவங்க கேட்ட இதுதான், இந்த கலர் தான் எக்ஸாக்டாக இந்த கலர் தான் அவங்க கேட்டாங்க, இந்த பச்சை கலர் பார்டர். இதில் இன்னொரு ஹைலைட் என்னென்னா பார்டர் கூட பச்சை கலரில் வர்றதை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. இல்லை எனக்கு மஞ்சள் கலரில் தான் வரணும்னுவாங்க. நெக்ஸ்ட் சொல்லும் இல்லை அவங்க ஆக்சுவலாக அந்த மாதிரி தான் எதிர்பார்க்குறாங்க. இன்னொன்று வந்து எனக்கு இது ரொம்ப பிடிச்சது இந்த மஞ்சள், செம்மையாக இருக்குது. நம்ம எப்பயாவது கோயிலுக்கு போகிறோம் மாலை போடுறோம்னா கண்டிப்பாக நம்ம இதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ வந்து ஃபைனலாக நாங்கள் எதை எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இதுதான் எங்கள் ரெண்டு பேருக்குமே பிடிச்ச மஞ்சள் கலர் சாரீ. நல்லா இருக்குல்ல அழகாக பார்க்க. அந்த பச்சை கலர் வந்து ரொம்ப பளிச்சுன்னு தெரியுது. அதனால இதை தான் நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். இதை வந்து அவங்கக்கிட்ட கேட்கலாம் இது ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேலாம் இல்லை ஓகே அப்படின்னு சொல்லிடுவோம். சரி இப்போ நம்ம இதை எடுத்துட்டோம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுப்போம். இது ஃபைனலிஸ்ட் பண்ணியாச்சு. இதே மாதிரி பார்டருமே எல்லோ கலரில் வந்ததுன்னா அதையும் போய் பார்க்கலாம். அது வந்ததுன்னா அதை எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து சாரிக்கு மச்சா ப்ளவுஸ் எடுத்தாச்சு. அவங்க மஞ்சள் தான் எடுக்க சொன்னாங்க, ஆனால் எனக்கு தான் விருப்பம் இல்லை. பார்டர் கலர்லேயே போட்டுக்குவாங்கன்ட்டு பச்சை கலர் கொடுத்துடலாம். அவங்க வீட்டில் இருக்கிற மஞ்சள் கலர் அவங்க போட்டுன்னு போட்டோம். அடுத்து வந்து மஞ்சள் கலர் பாவாடையும் கேட்டாங்க. என் சைஸுக்கு என்னை விட ஒரு இன்ச் பெருசு எடுத்திருக்கேன், ஏன்னா கொஞ்சம் காலியாக இருக்கும். அப்புறம் சின்னதாக எடுத்துகிட்டு போயிட்டு பத்தலைன்னா நல்லா கரெக்டாக எடுத்தாச்சு. இப்போ இது மூணுத்தையுமே போய் பில் போட்டுடலாம். இதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் அடுத்த கடையில் பார்க்கலாம். போகலாமா? பை. ஃபர்ஸ்ட் டைம் கடைக்கு ஒன்று வாங்க வந்து எனக்கு எதுவும் வாங்காமல் போகிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். என்ன பண்ணுறது? நெக்ஸ்ட் வந்து வளையல் வளையல் கேட்டிருந்தாங்கல்ல, எல்லோ கலர் வளையல் தான் வேணுமா. அதில் வந்து இன்ட்டு கூட வரக்கூடாதான். அதனால் நம்ம வந்து இங்கே இருக்கேன்னு நான் வந்தேன். பட் வந்து எல்லாமே சின்ன சைஸ், குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு போடுறது. நம்ம வந்து பெரிய சைஸ் அடுத்த அடுத்த சைடு போய் பார்க்கலாம்.
ஆமாம், எல்லோ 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 எல்லோ, அது கோல்டு. பட் அது போட்டால் நல்லாயிருக்கும். அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னு தெரில. கண்ணாடி வளையல் இல்லையா? அந்த மாதிரி கண்ணாடி வளையல் வேண்டாம், கண்ணாடி வளையல் சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வளையல் எடுத்தாச்சு. எல்லோ எடுக்கணும் எல்லோ எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் நான் வந்து கோல்டு கலரில் எடுத்துட்டேன். அதில் வந்து பார்டர் வந்து கோல்டுலாம் ஜரிக்கெல்லாம் இருக்குல்ல, அதனால. அப்புறம் நெயில் பாலிஷுமே மஞ்சளில் தான் கேட்டாங்க. சரி, அவங்க விருப்பப்படியே நம்ம எடுத்துருவோம், அவங்க இஷ்டம். அதனால் வந்து மஞ்சள் எடுத்தாச்சு. பொட்டா பொட்டு மஞ்சள்லாம் வைக்க மாட்டாங்க, குங்கு கலர் தான் வைப்பாங்க, ரெட் கலர். அதான் இது ஏதாவது பார்க்கலாமான்னு தேடிட்டு இருக்கேன். அந்த வளையல் எனக்கு விருப்பமே இல்லை, ஏதோ அவர் சொன்னாரேன்னு எடுத்துட்டேன். பட் எனக்கு இந்த மாதிரி தான் நல்லாயிருக்கு. இது வந்து அவங்களுக்கு கொடுத்தா கொஞ்சம் ஜிகி ஜிகின்னு போட்டு போவாங்கல்ல, பார்க்க கொஞ்சம் கிராண்டாக தெரியும். ப்ளைனாக எடுக்கிறாரு அந்த காலத்து ஆள். சரி வந்துட்டோம். நம்மளுக்கு அப்படியே எனக்கும் வளையல் வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும். என் கையும் வெறுமையாக தான் இருக்குது. இதெல்லாம் நல்லா இருக்குல்ல, ஸ்டார்லாம் நல்லாயிருக்கு. என்ன சாரீ இருக்குது? இப்போ ஏதாவது போட போகிறோமா சாரீ? என்ன சாரீ போட போகிறோமோ அதுக்கு மேட்சாக வாங்கலாம்னு பார்த்தா ஞாபகமே வராது இந்த டைமில் தான். ஃபைனலாக வந்து லப்பர் பேண்டுமே நம்ம வந்து ஹேர் பேண்ட் ஹேர் பேண்டுமே வந்து மஞ்சள் கலரில் கிடச்சிருச்சு. நம்ம வந்து வாங்கி போட்டாச்சு. ஒன்று வாங்கினா ஒன்று கூடவே வருன்றதுனால இந்த கலர் நான் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருந்தன்மையாக எவ்வளோ அழகாக எல்லோ கலரில் அவங்களுக்கு கொடுத்துட்டு நான் எடுத்துக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் என்ன, இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் நம்மளுக்கு போகிறதுக்கு மனசே வரமாட்டேங்குது. அது ஏன்னே தெரில. பேசாமல் ஒரு ஃபேன்சி ஸ்டோர் போட்டு உட்காந்துடலாமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உட்கா தயவுசெய்து உட்காந்து தொலைன்றாரு. இது எங்கே பார்த்தாலும் இந்த ட்ரெண்டிங் பண்ணிக்கினே இருக்காங்க. நம்மளும் பண்ணலாமா? லூஸாக இருக்குப்பா.
பில்லு போடணும் வாங்க.
வேணாம், வந்துருங்க. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வாங்க போகிறோம். எப்போவுமே வந்து ஃப்ரூட்ஸும் வாங்கியிருக்கேன். ஒரு நாள் ஃப்ரூட்ஸு, ஒரு நாள் வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் போடலாம். ரொம்ப ஃப்ரூட்ஸ் போட்டுனே இருந்தால் சாப்பிட மாட்றாங்க, எதுவுமே பண்ண மாட்றாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி அதுவும் வந்து பேக்கரி ஐட்டம் நல்ல ஐட்டமாக. ஆ இன்றைக்கி கொடுக்கலாம், இல்லை நாளைக்கு கொடுக்கலாம். ஆ சர்ப்ரைஸ் பண்ண. ஐயோ, நான் அந்த தட்டு மாதிரி வச்சு தானே ரெடி பண்ண சொன்னேன். வந்து என்னென்ன வாங்கியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வாங்கின மாதிரி அந்த குண்டு குண்டாக இருக்கிறது அது ஒன்று. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்கெட், அந்த மேலே சுகர் போட்டு கொடுக்குறது குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த நே அந்த பலாப்பழ சிப்ஸ்ன்னு நினைக்கிறேன், அதில் ஆல்வெளி சிப்ஸ். ஐயோ பேர் தெரியாமல் சொல்லிட்டேன்னா அது வேறு இதாகிடுமே.
ஆனால் இந்த கான்லேயே ஸ்வீட்டாக இந்த மாதிரி பண்ணி வைப்பாங்களே, அது இருக்கா? அதுவும் இல்லையா? என்னன்னா எனக்கு எனக்கு பிடிச்சது எதுவுமே இல்லை இல்லைன்றீங்க. இப்போ நம்ம எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. இதை வந்து நாளைக்கு அவங்கக்கிட்ட கொடுக்கும்போது பூ, பழம், வெத்தலை பாக்கு அதெல்லாம் வச்சு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து நாங்கள் வந்து இப்போ நைட் வருவாங்க, சரி காமிச்சிடலாம், அவங்களும் பார்ப்பாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்ப்பாங்கன்னு பார்த்தோம். பட் வந்து அவங்க பூஜைக்கு போனதுனால கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, அது வந்து நாளைக்கு தான் காட்டணும்னு இருக்குது, அதனால ஓகே நாளைக்கே காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ வந்து நம்ம இதெல்லாம் தான் வாங்கியிருக்கோம். ஆமாம், அம்மாண்ட காமிச்சோம், இது எப்படி இருக்குன்னு கேட்டோம். அவங்களுமே வந்து நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, எங்களுக்குமே வந்து ரொம்ப சந்தோஷம். கொடுக்கறது நம்ம நிறைவாக கொடுத்தா அவங்க வந்து மனசு நிறைவாக அவங்க வாங்கிப்பாங்க அப்படின்றது தான் எங்களோட பிளான். அதனால் வந்து அவங்க கேட்ட மாதிரியே வந்து பாவாடை, ஜாக்கெட்டு, சாரீ, குங்கும மஞ்சள், பேண்டு, பொட்டு, வளையல் அண்ட் குங்குமம் எல்லாம் வாங்கியாச்சு. இதில் வைக்க வேண்டியது வெத்தலை பாக்கு, பூப்பழம் வச்சு நாளைக்கு கொடுத்துடலாம். ஓகேவா? நாளைக்கு கொடுக்கும்போது அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, அந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்கிறாங்களான்ட்டு பார்க்க போகிறோம். Okay, bye, good night.
Kavi, என்ன கவி ஃபோன் பண்ணினே இருக்கிற, வேலை இல்லை?
ஆ அக்கா, எனக்கே ஆச்சரியமா இருக்கு, நீங்களா இது இப்படிலாம் பேச மாட்டீங்களே, மாலை போட்டதோட மகிமை.
ம் இல்லை கவி.
சரி ஒரு நிமிஷம் இருங்க,
ஆ என்ன ஃபோன் பண்ணினே வந்துனுங்கிற? வேலை கூட எவ்வளோ வேலை கிடக்குது வீட்டில்.
நீங்க தானே புடவை எடுத்துட்டு சொன்னீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு பார்க்கணும்ல.
ஏய் வலிலு இந்த பேண்டு சின்னதா என்ன இது?
பேண்டுன்னா அந்த அந்த கலருக்கு அதுதாங்க கிடைக்குது. மஞ்சள் கலர் நெயில் பாலிஷ் கேட்டிங்கல்ல, பொட்டு உங்கள் சைஸ் தானே?
ஆமாம் ஆமாம்.
பாருங்க நான் உங்களை எவ்வளோ அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கிறேன்.
என்ன பச்சை கலர் ப்ளவுஸ் வந்துக்கிற, மஞ்சள் கலர் ப்ளவுஸு?
ஓ, மஞ்சள் கலர் வேறு வேணுமா?
ஆமாம்.
சரிதான்.
சரி, பச்சை கலர் பார்டர் வாங்கிட்டு வந்துட்டேன், மஞ்சள் கலருக்கு புடவை.
இதோ ஓகேவா கலரு?
ஓகே ஓகே, சரி அது ஓகே இருக்கட்டும், இது ஓகே. இதுக்கு எங்க ப்ளவுஸு?
அதான் அதுக்கு ப்ளவுஸு.
இல்லையே, இதுக்கு ஓகே, இதுக்கு வேற வேணும்ல, ரெண்டாலாம் எடுத்துருக்கணும்.
மஞ்சள் கலர்லேயே வேணுமாப்பா?
ஆமா
ஆனால் இந்த மாதிரி சீர்கேடு யாரும் பார்த்ததில்லை.
பரவாயில்ல, நான் ரெண்டு.
ஜாக்கெட்டு தானே நல்லா இருக்கா உங்களுக்கு? பிடிச்சிக்குதா?
ஆ நல்லா இருக்குப்பா.
இது செவன் பார்ட் இது.
ஓகே சரி, அது பூஜைக்கு ஸ்ட்ரைட்டாக அங்கே எடுத்துட்டு வந்துடுது தானே?
அது வந்து உங்களுக்கு நாங்கள் சீர் கொடுக்குற மாதிரி தட்டில் வச்சு கொடுப்போம். இப்போ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்குறேன்.
ஆ சரி, அப்போ சேர்த்து கொடுக்கும்போது எல்லோ கலர் ஜாக்கெட்டும் ஒன்று வச்சு கொடுத்துரு.
ஆ எல்லோ கலரு
ஆமாம், அதே போல் இந்த பேண்டு வந்து வேறு பேண்டு, அது இது மாதிரி பேண்டு தான் இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
ஏன் குட்டி உண்டு.
அது மாதிரி இருந்தால் தான் எனக்கு இது மாதிரிலாம் வேண்டாம்.
சரி வாங்கி தரேன். இதுதாங்க்கா இப்போ ஸ்டைலு, கையில் கூட அப்படி போட்டுன்னு போகலாங்க்கா.
ஆ வேண்டாம், அது தர நீ போட்டுக்கோ. ஓகே, வேற ஒன்றும் இல்லை, மீதெல்லாம் ஓகே தான்.
எவ்வளோ ஆசையாக மஞ்சள் கலரில் வாங்கி கொடுத்தா. ம் சரி சரி, இப்போ வந்து மஞ்சள் கலர் ஜாக்கெட் வேணும், இந்த மாதிரி பேண்ட் வேணும் தானே?
ம் ஓகே, ஆமாம். ஆ ஓகே.